Hello friends, welcome back to Daily English World. நாம தினமும் பேச பயன்படும் 30 இங்கிலீஷ் சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷில் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பின்னாடியே சொல்லிட்டு வாங்க. அவன் மாணவனா? Is he a student? அவன் மாணவனா? Is he a student? இந்த வீடு உங்களுடையதா? Is this house yours? இந்த வீடு உங்களுடையதா? Is this house yours? அவன் ஒரு மனிதனா? Is he a man? அவன் ஒரு மனிதனா? Is he a man? அவனிடம் ஒரு பேனா இருக்கிறது. He has a pen. அவனிடம் ஒரு பேனா இருக்கிறது. He has a pen. எனக்கு இன்று ஒரு கூட்டம் உள்ளது. I have a meeting today. எனக்கு இன்று ஒரு கூட்டம் உள்ளது. I have a meeting today. எனக்கு காய்ச்சல் இருக்கிறது. I have a fever. எனக்கு காய்ச்சல் இருக்கிறது. I have a fever. என்னிடம் ஒரு ஆப்பிள் இருக்கிறது. I have an apple. என்னிடம் ஒரு ஆப்பிள் இருக்கிறது. I have an apple. அவன் வந்து கொண்டிருக்கிறான். He is coming. அவன் வந்து கொண்டிருக்கிறான். He is coming. அவன் வரவில்லையா? He is not coming. அவன் வரவில்லையா? He is not coming. அவன் வருகிறானா? Is he coming? அவன் வருகிறானா? Is he coming? அவன் எங்கே வந்து கொண்டிருக்கிறான்? Where is he coming? அவன் எங்கே வந்து கொண்டிருக்கிறான்? Where is he coming? அவர்கள் எழுதுகிறார்கள். They are writing. அவர்கள் எழுதுகிறார்கள். They are writing. அவர்கள் எழுதவில்லை. They are not writing. அவர்கள் எழுதவில்லை. They are not writing. அவர்கள் எழுதுகிறார்களா? Are they writing? அவர்கள் எழுதுகிறார்களா? Are they writing?
அவர்கள் என்ன எழுதுகிறார்கள்? What are they writing? அவர்கள் என்ன எழுதுகிறார்கள்? What are they writing? அவள் வாசிக்கிறாள். She is reading. அவள் வாசிக்கிறாள். She is reading. அவள் வாசிக்கவில்லை. She is not reading. அவள் வாசிக்கவில்லை. She is not reading. அவள் வாசிக்கிறாளா? Is she reading? அவள் வாசிக்கிறாளா? Is she reading? அவள் எப்படி வாசிக்கிறாள்? How is she reading? அவள் எப்படி வாசிக்கிறாள்? How is she reading? நாங்கள் விளையாடுகிறோம். We are playing. நாங்கள் விளையாடுகிறோம். We are playing. நாங்கள் விளையாடவில்லை. We are not playing. நாங்கள் விளையாடவில்லை. We are not playing. நாங்கள் விளையாடுகிறோமா? Are we playing? நாங்கள் விளையாடுகிறோமா? Are we playing? நாங்கள் என்ன விளையாடுகிறோம்? What are we playing? நாங்கள் என்ன விளையாடுகிறோம்? What are we playing? நாங்கள் எங்கே இருக்கிறோம்? Where are we? நாங்கள் எங்கே இருக்கிறோம்? Where are we? யார் என்னுடைய நண்பன்? Who is my friend? யார் என்னுடைய நண்பன்? Who is my friend? அது என்ன? What is that? அது என்ன? What is that? உங்கள் வேலை எப்படி? How is your work? உங்கள் வேலை எப்படி? How is your work? நேரம் என்ன? What is the time? நேரம் என்ன? What is the time? நீங்கள் எங்கே? Where are you? நீங்கள் எங்கே? Where are you? யார் அங்கே? Who is there? யார் அங்கே? Who is there? வேகமாக ஓட்டாதே. இதை எப்படி நாம இங்கிலீஷில் சொல்லுவோம்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க.